ஃபஸ்ட்டு நம்ம யூசர் நேம் அப்படின்றத நம்ம இங்கே போட்டுக்கிறோம். அடுத்து பாஸ்வேர்ட் போட்டுக்கலாம். பாஸ்வேர்டு என்னன்றது உங்களுக்கு தான் தெரியும். அப்படி இல்லை அப்படின்னா கீழே பாருங்க, ஃபர்கெட் பாஸ்வேர்டு அப்படின்னு இருக்கு பாருங்க. அதை வச்சு யூஸ் பண்ணி ஓடிபி வரும், அதை வச்சு திரும்ப ஃபஸ்ட்லேருந்து பண்ணலாம். கீழே கேப்சா போட்டுடலாம். ஓகே, கேப்சா வந்துடுச்சு. லாகின் கொடுக்குறேன். லாகின் ஆயிடுச்சு. ஸோ இதான் இது வந்து general information, contact information, academic information, family inform, bank booking, இது எல்லாமே இருக்குது. இதில் நீங்கள் வந்து இதில் போகணும் அப்படின்னா இசை வெரிஃபிகேஷன் அப்படி இருக்கு பாருங்க. அந்த வெரிஃபிகேஷன் அப்படின்னு இருப்பாங்க. இதில் இது எல்லாமே வெரிஃபை பண்ணணும். நான் ஆல்ரெடி பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து வெரிஃபை இதில் போயிட்டு வெரிஃபை பண்ணுங்க. நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன், அதனால் அப்படியே வெளியே வந்துடலாம். இதில் வந்துட்டு ஸ்காலர்ஷிப் இன்ஃபர்மேஷன் அப்படின்னு இருக்கு பாருங்க. இதில் கிளிக் பண்ணுங்க. இது உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து சீடிங் பண்ணணும். சீடிங் வந்து பண்ணாமல் இருக்கும். அது வந்து பேங்க்ல போயிட்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்க காலேஜில் போயிட்டு திரும்ப அப்ளை பண்ணுங்க. அப்போதான் அது வந்து seeding with bank account click அப்படின்னு சொல்லிட்டு வரும். இதுவும் பண்ணணும். இதுவும் பண்ணாதான் உங்களுக்கு ஈஸியாக பண்ண முடியும். இது பண்ணதுக்கு அப்புறம் bank account Aadhaar seeding status அப்படி இருக்கு பாருங்க. சீடிங் வித் பேங்க் அக்கௌண்ட் அப்படின்னு சொல்லிட்டு டிக் ஆயிருக்கும். டிக் ஆயிடுச்சுன்னா okay. Scholarships application, scholarship apply அப்படின்னு இருக்கு பாருங்க. இது கிளிக் பண்ணுங்க. இது கிளிக் பண்ணிட்டு இது எல்லாம் கரெக்டாக வருதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. 22 25 26 இதில் பாருங்க, ஸ்காலர்ஷிப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இதெல்லாம் காட்டும். இங்கே பாருங்க, எம்பிசி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது வந்திருக்கு. 3900 ரூபா. அதை அதான் அப்ளை பண்ணுறது. ஸோ இதை ஃபஸ்ட்டு டிக் பண்ணுங்க, அப்ளை பண்ணுங்க. எல்லாம் கரெக்டாக இருக்கா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இதில் பாருங்க, இதில் எஸ் அப்படின்னு இருக்கு. இது கொடுத்துட்டு இது நீங்கள் எல்லாம் படித்து பார்த்துட்டு அக்ரி கொடுத்துட்டு அப்ளை கொடுங்க. இது எரர் தான் வருது. ஓகே, இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்க, கீழே ரீஃப்ரெஷ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு பாருங்க. இதில் போயிட்டு எல்லாத்தையுமே திரும்ப கிளிக் பண்ணுங்க. இது எல்லாமே கிளிக் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க. கொஞ்சம் டைம் ஆகும், ஒன்று ஒன்றா அப்ளை ஆகும். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ரெண்டு வருது, லாஸ்ட்டாக மூணு இருக்கு, கம்ப்ளீட் ஆகுது. இது லாஸ்ட்டு இதான். ஓகே, இதுவும் ஆயிடுச்சு. Okay, all tasks complete successful அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஓகே கொடுத்துடலாம். ஓகே கொடுத்துட்டு திரும்ப போயிட்டு அப்ளை பண்ணுங்க. இந்த தடவை வந்துரும்னு நினைக்கிறேன். அக்ரி அப்படின்றத கொடுத்துருங்க, அப்ளை கொடுங்க. இல்லை திரும்ப எரர் வருது. சரி, கொஞ்ச நேரம் சென்று ட்ரை பண்ணலாம். ஓ சரி, ஓகே, கொஞ்ச நேரம் சென்று நம்ம ட்ரை பண்ணலாம். அதுதான் ஓரளவுக்கு இப்போ இதை அப்ளை பண்ணுற அளவுக்கு வந்துடுச்சு. இது வரை நேற்றுலாம் வந்து இதை அப்ளைவே பண்ண முடியாத அளவுக்கு வந்துச்சு. அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன், பார்த்துக்கங்க. ஸோ இன்னைக்கு இது அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் மொத்தமாக எவ்வளோதான் இது பண்ணலான்னு. வெளியே வந்துருங்க. இது போயிட்டு இதுவும் வெளியே வந்துடணும். லாக் அவுட் பண்ணணும். எஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுங்க, லாக் அவுட் ஆகிடும். ஏன்னா நீங்கள் லாகின் பண்ணி வைக்கக்கூடாது, வேற யாருன்னா உங்க இதை எடுத்து பார்க்கலாம். நீங்கள் உங்கள் காலேஜில் இருக்கீங்க இல்லை ஸ்கூலில் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாரி நீங்கள் லாக் அவுட் பண்ணிடணும். லாகின் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்கன்னா லாஸ்ட்டாக லாக் அவுட் பண்ணணும். அப்போ தான் உங்களால் சேஃபாக இதை யூஸ் பண்ண முடியும். ஸோ ஓரளவுக்கு தெரிஞ்சு புரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். நான் முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணி போடுறேன், திரும்ப வீடியோ போடுறேன். பண்ணி முடிஞ்சால் நான் ட்ரை பண்ணுறேன். இந்த நேற்று தான் இது அப்டேட் ஆகிருக்கு. ஸோ இது கண்டிப்பாக என்னன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா, இதான், பாய் பாய். இந்த வீடியோ இது போல் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா, பாய் பாய்.